ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் நான் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். சிறிதளவு உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு பொடி போட்டு நல்லா ரிஸ்க் வச்சு நல்லா கரைச்சிடணும். இதை நல்லா ரிஸ்க் வச்சு கரைச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பாருங்கள். பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுருக்கேன், நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை தூக்கி அப்படியே அதில் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடிடணும். அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வெந்துட்டான்னு பார்த்துடலாம். நல்லா வெந்துட்டு முட்டையில் எடுத்துடுறேன். இந்த ஆறட்டும். ஆறினப்புறம் தான் எடுக்கலாம். அதுக்குள்ளே அதுக்கு உள்ள மசாலாக்கள் ரெடி பண்ணிடலாம். இது சிக்கன் 65 பவுட்ரு வாங்கியிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். மல்லிப்பொடி, காரப்பொடி, இஞ்சி பூண்டு 1 2 தட்டி வச்சுருக்கேன். கறி மசாலா எல்லாம் சேர்த்தது, மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் கலந்துரும். உப்பு தேவையில்லை, ஏன்னா அதில் உப்பு இருக்கும், அதனால தான் உப்பு போடலை. இதில் கொஞ்சம் கெட்டியான தயிர் இருக்குல்ல, கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இது ஃபுல்லாக சைடு வழியாக ஒரு கீரல் போட்டு எடுத்துடுறேன். அப்படியே எடுத்து போட்டேன். இதை சின்ன சின்ன துண்டாக பீஸ் போட்டுறேன். பீஸ் எல்லாம் நல்லா பீஸ் போட்டாச்சு. மசாலாவோட இந்த பீஸை பூரா விரவிடலாம். உடஞ்சிராமல் கிண்டணும். ஒன்றோட ஒன்று உடஞ்சிராமல் இது மசாலா படுற மாதிரி தடவி விடணும். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் அதோடு சேர்த்து விரவிடணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அதிலே போட்டு விரவும் போது கரெக்டாக வந்துடும். நம்ம பொரிக்க போகையில் தான் போடணும், அதுக்கு முன்ன கூட்டி போடக்கூடாது. காரம் உப்பு எல்லாம் அதிலே இருக்கும், அதே போதும். மசாலா தடவி வச்சிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து இது கொஞ்சமாக ஊற்றினா போதும். எண்ணெய் குடிக்குது, நிறைய வேஸ்ட் ஆயிரும். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பொரித்தாலே போதும். வேறு எதுவுமே இதுக்கு சேர்க்க வேண்டாம். ஈவினிங் டைமில் ஹெல்த்தியாக இருக்கும் பார்த்தீங்களா, முட்டை வேறு ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஆனால் நிதானமான சூட்டில் வச்சுக்கிடணும். ரொம்ப சூடாக இருந்துடக்கூடாது, கருகிரும். முட்டை 65 ஈஸியான மெத்தேடு தான். சாயந்தரம் ஈவினிங் டைமில் குழந்தைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக உள்ளது. வேறு முட்டை சாப்பிடாத பிள்ளைங்கள் இப்படி கொடுக்கலாம். உடனே பிரட்டி போட வேண்டாம், கொஞ்சம் டைம் ஆகட்டும்.
அவ்வளோதான். எப்படி வருது பார்த்தீங்களா? மசாலாலாம் பிரியவே செய்யாது. இதில் ரொம்ப டேஸ்ட்டாக வேறு இருக்கும். லெமன் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் புழிஞ்சிடாதீங்க. லெமன் ஊற்றினா கொஞ்சம் பிரிய ஆரம்பிக்கும். ஒரு சில நேரத்தில் பிரியாது, ஒரு சில நேரத்தில் பிரிஞ்சிடும். லெமன் எக்காரணம்னு ஊற்ற வேண்டாம். எது பொரித்தாலுமே, இது முட்டைன்னு இல்லை, சிக்கன், காலிஃப்ளவர் எது பொரித்தாலுமே நம்ம லெமன் ஊற்றினா கொஞ்சம் பிரியும், ஆனால் ஒட்டிக்கிடும். அது வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துட்டு எடுத்துடலாம். வெள்ளைக்கரையெல்லாம் பாருங்கள் எப்படி புஷ்ஷுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். முட்டைக்கோஸ் ஸ்வீட் இருக்கும்ல, அதை மாதிரி பொரிஞ்சிக்கிட்டு வருது, பாப்கார்ன் மாதிரி. எடுத்துட்டு நான் இதை. பொரிஞ்சு முடிஞ்சதுமே எண்ணெய்லாம் குமிழ் குமிழாக வராது, அப்படியே நின்றும், ஆஃப் ஆயிரும். எப்படி அழகாக வருது பாருங்கள். ரெண்டாவது பேஜ் போட்டிருந்தேன். யார்ட்டுமே குழந்தைகள்கிட்ட முட்டைன்னே சொல்ல வேண்டாம், சாப்பிடாத பிள்ளைங்கள்ட்ட. சாயந்தரம் ஈவினிங் டைமில் மொறு மொறு ஸ்நாக்ஸும் சொல்லி கொடுங்க, அழகாக சாப்பிட்ற குழந்தைகள் பூராமே. ரெண்டாவது பேஜ் வந்துட்டு எடுத்துடலாம். எண்ணெயை குடிக்கல பாருங்கள், அப்படியே இருக்கும் எண்ணெய். ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட ஊற்றலாம் நம்ம, அவ்வளோ தாராளமாக இது செய்யலாம். பாருங்கள் எப்படி அழகாக பொரிஞ்சு வந்திருக்குன்னு. முட்டை 65 இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.